இப்போ இருக்க சூழ்நிலையில் அதிகமான பெற்றோர்கள் சமாளிக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இந்த செல்ஃபோன் உபயோகம் தான். ஏன்னா தன்னுடைய குழந்தைகளை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு குழந்தைகள் வந்து எப்பயுமே செல்ஃபோனோட ஒன்றிணைந்தே இருக்குதுங்க. அதுக்கு இடப்பட்ட காலத்தில் வந்து இந்த கொரோனா டைமிங்கில் ஆன்லைன் பாடம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தது தான் காரணம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குழந்தைங்ககிட்ட ஃபோனே கொடுக்காதீங்கன்னு சொன்னதும் அதே பள்ளிக்கூடம் தான். இப்போ குழந்தைங்களுக்கு பாடத்தை வந்து நேரடியாக நடத்துகிறத விட ஆன்லைனில் நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கொண்டு வரதும் அதே கவர்மெண்ட்டு தான். இதில் இருக்கிற பிரச்சனைகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைகள் வந்து ஃபோனை வாங்கிட்டு போய் உட்கார்றது மட்டும் தான் பேரண்ட்ஸுக்கு தெரியும். அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து படிக்குதா, இல்லை கேம் விளாடுதா, இல்லை வேறு ஏதாவது தேவையில்லாத வெப்சைட்டுக்குள்ளே போகுதா அப்படின்றது வந்து நிறைய பேரண்ட்ஸுக்கு தெரியாமே இருக்கும். இதை எப்படி கண்காணிக்கிறது அப்படின்றதுக்காக இந்த வீடியோ. நீங்கள் உங்களுடைய மொபைலில் ஒரு மெயில் அக்கௌண்ட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மெயில் அக்கௌண்ட்டில் உங்களுக்குரிய ஒரு செக்யூரிட்டி இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா, அதே மெயிலை இன்னொரு மொபைலில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களுடைய சைல்ட் லாக்குன்ற ஒன்று ஆன் பண்ண சொல்லும். சைல்ட் லாக் நீங்கள் ஆன் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க தவறான வெப்சைட்டுக்குள்ளேயே தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளேயே உள்ளே போக முடியாது. எது எது வேணாம்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் லாக் பண்ணிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குழந்தைகளுக்குரிய மொபைல் ஃபோன், உங்கள் குழந்தைங்க யார் கையில் எடுக்கிறாங்களோ அந்த மொபைல் ஃபோனை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய மெயில் அக்கௌண்ட்டும் பாஸ்வேர்டும் போட்டு லாக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன யூஸ் பண்ணாலும், அவங்க என்ன வெப்சைட் பார்த்தாலும், எந்த மாதிரியான ப்ரோக்ராம் பார்த்தாலும் அது ஃபுல்லுமே நீங்கள் உங்களுடைய மொபைலில் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்துட்டீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளை வந்து நீங்கள் கண்காணிக்கிறது ரொம்ப இல சுலபமாக இருக்கும். குழந்தைகளை கண்காணிக்கிறது அவ்வளவு தேவையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு கண்டிப்பான முறையில் தேவையான ஒரு விஷயம். ஏன்னா ஆரம்பத்தில் வந்து நிறைய பேர் குழந்தைகளை கண்காணிக்கிறதே கிடையாது. அப்பா பார்த்துக்குவார்னு சொல்லிட்டு மனைவியும், மனைவி பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு அப்பாவும், ரெண்டு பேரும் இல்லாமல் தாத்தா பாட்டி பார்த்துக்குவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டாக போயிடும். யார்ட்டையுமே சொல்லாமல் அவங்க அவங்க கிட்ட போய் நான் அப்பாட்ட உட்காந்து படிக்கிறேன், அம்மாட்ட உட்காந்து படிக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க வந்து மொபைல் எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல விளாண்டுக்கிட்டு இருக்கிறது, படம் பார்க்கறது, இந்த மாதிரியான வேலைகள் செய்வாங்க. இன்னும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த வெளியில் தங்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க, அவங்கள வந்து பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப டீப்பாக கண்காணிக்கவே முடியாது. அவங்களுக்காகவும் இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஒரே மெயில் அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ணிட்டீங்கன்னா அவங்க என்ன வெப்சைட் யூஸ் பண்ணாலுமே நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது பெரும்பாலான இளைஞர்கள் இன்று விரும்புகிறது கிடையாது. ஏன்னா தன்னுடைய சுதந்திரத்தை வந்து நீங்கள் பறிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கமாக அவங்களுடைய யோசனை போய்கிட்டு இருக்கோம். நம்ம ஆனால் குழந்தைகளை பேசிக்காக பார்க்கும்போது ஒரு டென்த்து படிக்கிற வரைக்கும் நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் கண்காணிப்பில் வச்சுக்கிறது எவ்வளவோ நல்லது. அதுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மெயில் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணும்போது அதே மெயில் அக்கௌண்ட்டையே நீங்கள் ரெண்டு மொபைல் மூணு மொபைல் வரைக்கும் நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு மொபைலில் நடக்கிற விஷயத்தை இன்னொரு மொபைல்லையும், இன்னொரு மொபைல் நடக்கிற விஷயத்தை இந்த மொபைல்லையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அது என்ன நடந்திருக்கு அப்படின்றத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் மூலமாகவோ ரெக்கார்டிங் மூலமாகவோ எடுத்து வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும்.
இந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ப்ராப்பரான மெயில் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும். இந்த மெயில் அக்கௌண்ட்டை எப்படி கிரியேட் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேருக்கு அது வந்து புரியாமல் இருந்திருக்கலாம். திரும்பவும் இதுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக மெயில் அக்கௌண்ட் எப்படி கிரியேட் பண்ணுறது, கிரியேட் பண்ண மெயில் அக்கௌண்ட்டை எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்றதையும் நான் சொல்லிக் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மறக்காமல் கண்டினியூவாக பாருங்கள்.